சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று முதலில் உனக்கு நான் கற்பனை காட்சிகளை காட்டப் போகிறேன். எதை பற்றி தெரியுமா? உன் எதிர்கால வாழ்க்கையில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி இன்று உன் இல்லத்தில் கற்பனை காட்சிகளாக ஓட்டப் போகிறேன். இன்று இதை தெரிந்து கொள். என்ன நடக்குமோ எதிர்காலத்தில், நிகழ்காலம்தான் எனக்கு இப்படி போய்விட்டது. இறந்த காலத்தில் பட்ட வேதனைகள் நிகழ்காலத்தில் இன்னும் தீராமல் எதிர்காலம் எனக்கு எப்படி இருக்குமோ என்று வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும் உனக்கு எதிர்காலத்தில் நீ இப்படித்தான் இருப்பாய் என்று உன் எண்ணத்தில் இப்பொழுது கற்பனை காட்சிகளை உருவாக்கப் போகிறேன். நான் சொல்வது தான் உன் வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும். உன் எதிர்கால வாழ்க்கையில் உன் துணையோடு நீ உன் குழந்தைகளோடும் உன் துணையோடும் இன்பமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டு இருப்பாய். உனக்காக உன் துணையும் உன் துணைக்காக நீயும் உங்கள் இரவுக்காக இருவருக்காக உங்கள் குழந்தைகளும் என்றும் உங்கள் குடும்பம் அழகாக குடும்பமாக இருக்கப் போகிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் யாரும் உள்ளே நுழைந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்கும்படியான எந்த நிகழ்வையும் நான் நடத்த விட மாட்டேன். அதேபோல் ஏற்கனவே ஒருவரால் உன் வாழ்க்கையை இழந்த நிலையில் இருக்கும் முன்னால் யாரும் எந்த சூழலிலும் உன் வாழ்க்கை இருக்கும்படியான எந்த செயலையும் உன் வாழ்க்கைக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் குழந்தைகளோடு நீயும் உன் துணையும் அன்பான பாசத்தை வைத்து இருவரும் உங்கள் வாழ்க்கையை ஒற்றுமையாக வாழ்ந்து உங்கள் குழந்தைக்கு எடுத்துக்காட்டாக வாழப்போகிறீர்கள். அன்பை மாறி மாறி பரிமாறி சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். இந்த வாழ்க்கை கட்டாயம் உன் கரங்களில் கிடைத்தே தீரும். இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்க நினைப்பது உன் சாயப்பா தான். இறந்த காலமும் நிகழ்காலமும் வேணால் வேதனை காலமாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலம் மகிழ்ச்சியான காலமாக நான் மாற்றிவிட்டேன். அந்த காலத்தை ஒவ்வொரு நிமிடமும் ரசித்து வாழப்போகிறாய். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைத்திருக்கிறதா என்று நீயே ஆச்சரியப்படும் அளவு உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்த இவர்களுக்கு நான் சொல்வது, உன் வாழ்க்கை முடியவில்லை, உன் வாழ்க்கை இனிதான் தொடங்கப் போகிறது என்று நான் காட்டப் போகிறேன்.
உன்னை பார்த்து தலை நிமிர்ந்து நீ எல்லாம் எங்கே வாழப் போகிறாய் என்று கேட்டவர்கள் உன்னை பார்த்து தலை குனிந்து செல்லப் போகிறார்கள். பேச வார்த்தை இல்லாமல் அப்பா இது வெறும் கற்பனை காட்சியாக உனக்கு சொல்கிறேன் என்று நினைத்து விடாதே. இதுவெல்லாம் உன் எதிர்காலத்தில் கட்டாயம் நடக்கும். இன்பமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. எங்கும் உன் மனதை அலைய விட்டு அலைப்பாய விடாதே. எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.